இந்திய துணை கண்டத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு திராவிட மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று மற்றும் இது உலகின் பழமையான இலக்கிய நயம் வாய்ந்த மொழிகளின் தரவரிசையிலும் உள்ளது. பத்ரிராஜ் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பல மொழியியல் வல்லுநர்கள் கிமு மூன்றாம் மில்லினியத்தில் தீபகற்ப இந்தியாவின் கீழ்கோதாவரி ஆற்றுப்படுகையில் உள்ள இடங்களில் வாழ்ந்த திராவிட இனத்தவரின் ஆதி முன்னோரிடமிருந்து தமிழ் மொழி தோன்றியதாக கூறுகிறார்கள். இந்து கடவுளான சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட தமிழ் மொழியை அகஸ்திய முனிவரும் தமிழ் கடவுளான முருகனும் மக்களிடம் கொண்டு சேர்த்ததாக இந்து புராணங்கள் கூறுகின்றன. உலகில் தமிழ் மொழிக்கு அதிகாரபூர்வ அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ள நான்கு இடங்கள். இந்தியா. இந்தியாவில் இரண்டு முக்கிய மொழி குடும்பங்கள் உள்ளன. அவை இருபத்தி நான்கு சதவீத மக்களால் பேசப்படும் திராவிட மொழி மற்றும் எழுபத்தி நான்கு சதவீத மக்களால் பேசப்படும் இண்டோ ஆரிய மொழி. திராவிட மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழி பல்வேறு இந்திய மாநிலங்களில் பேசப்படுகிறது. ஆனால் இந்தியாவின் இரண்டு இடங்களில் மட்டுமே தமிழுக்கு அதிகாரபூர்வ அந்தஸ்து உள்ளது. அந்த இரண்டு இடங்களில் ஒன்று Tamil nadu, மற்றொன்று Pondicherry. தமிழ்நாட்டின் ஆட்சி மொழிகள் இரண்டு. முதலாவது தமிழ், அடுத்தது இங்கிலீஷ். இந்தியாவிலேயே செம்மொழியாக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் பேச்சு மொழி தமிழ். தமிழ்நாட்டின் தொண்ணூறு சதவீத மக்களால் முதன்மை மொழியாக தமிழ் மொழி பயன்படுத்தப்படுகிறது. எஞ்சி இருக்கும் பத்து சதவீத மக்களால் மலையாளம், உருது, கன்னடம் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகள் பயன்படுத்தப்படுகின்றன. Pondicherry யை பொறுத்தவரையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டின் பிரெஞ்சுக்காரர்களுடனான செஷன் ஒப்பந்தம் Pondicherry யின் ஆட்சி மொழியாக பிரெஞ்சு இருக்க வேண்டும் என்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் யூனியன் பிரதேசங்கள் சட்டம் மலையாளம், மராத்தி, தெலுங்கு மற்றும் தமிழ் ஆகியவற்றை Pondicherry யின் ஆட்சி மொழிகளாக ஆக்கியது. Official Language Act of Pondicherry of nineteen sixty five எனும் மொழிச்சட்டத்தை பின்னர் Pondicherry ஏற்றுக்கொண்டது. இந்த மொழிச்சட்டமானது Pondicherry பிராந்தியத்தில் உள்ள அனைத்து அதிகாரபூர்வ நோக்கங்களுக்கும் தமிழ் மொழி பயன்படுத்தப்பட வேண்டும் என்கிறது. ஸ்ரீலங்கா. இலங்கை பல்வேறு இனங்கள், மொழிகள் மற்றும் கலாச்சாரங்களின் தாயகமாகும். தமிழ் பேசுபவர்களை மைனாரிட்டியினராக கொண்டுள்ள இலங்கையின் மொத்த மக்கள் தொகையில் பதினோரு புள்ளி இரண்டு சதவீதம் பேர் தமிழர்கள். இலங்கையின் அதிகாரபூர்வ மொழிகளாக சிங்களம் மற்றும் தமிழ் ஆகியவை உள்ளன. அதே சமயத்தில் வணிகம், விஞ்ஞானம் மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக பொதுவாக பயன்படுத்தப்படும் இணைப்பு மொழியாக இங்கிலீஷ் உள்ளது. சிங்கப்பூர். சிங்கப்பூரின் நான்கு அதிகாரபூர்வ மொழிகளாக இங்கிலீஷ், தமிழ், மாண்டரின் சைனீஸ் மற்றும் மலாய் ஆகியவை இருக்கின்றன. இங்கிலீஷ் கவர்மெண்ட் மற்றும் பிசினஸ் மொழியாக உள்ளது. பல்வேறு நிறுவனங்கள் தங்களின் பெரும்பாலான செயல்பாடுகளை இங்கிலீஷில் செய்கின்றன. ஆனால் அவற்றின் அபிஷியல் டாக்குமெண்ட்டுகள் தமிழ், மலாய் அல்லது சீன மொழியில் வைக்கப்படுகிறது. சிங்கப்பூர் மக்கள் தொகையில் நான்கு சதவீதமானவர்கள் தமிழில் பேசக்கூடியவர்களாக உள்ளனர். அவர்களுள் சுமார் ஒரு லட்சம் தமிழர்களும் அடங்குவர். சிங்கப்பூரில் வசிக்கும் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட மக்களில் ஐம்பத்தி எட்டு சதவீதமானவர்கள் தமிழ் வம்சாவளியை சேர்ந்தவர்கள். அவர்களுள் முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் தினமும் தமிழ் மொழியில் பேசுகின்றனர். தென் அமெரிக்கா, கரீபியன், வட அமெரிக்கா, ஐரோப்பா, மொரிஷியஸ் மற்றும் மலேசியா உட்பட உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழும் புலம்பெயர்ந்த தமிழர்களின் சந்ததியினரால் தமிழ் பேசப்படுகிறது மற்றும் இலங்கை தமிழ் புலம்பெயர்ந்தோராலும் தமிழ் மொழி பரவலாக பேசப்படுகிறது. மலேசியாவில் இங்கிலீஷ், மாண்டரின், மலாய் ஆகியவற்றுடன் தமிழ் மொழியும் பள்ளிக்கூடங்களில் சொல்லித்தரப்படுகிறது. இருப்பினும் அங்கெல்லாம் தமிழுக்கு அதிகாரப்பூர்வ அந்தஸ்து கிடையாது.